Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சம்மர்லேயும் செடிகள் நல்லா வளரணும்னா நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மறக்காமல் இருக்கிறது உரங்கள். 15 நாளைக்கு ஒரு தடவை உங்கள்கிட்ட எந்த உரம் இருந்தாலும் நீங்கள் போட்டு விடலாம். ஸோ டிஏபி அந்த மாதிரி உரங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க, அது போட வேண்டாம், அது வந்து ரொம்ப ஹீட்டு. அது மாதிரி மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதுவும் நீங்கள் போட வேணாம், அதுவும் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த இலைகள்லாம் காயிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தவிர நீங்கள் வந்து டீ தூள் வேஸ்ட்டு போடலாம். வெஜிடபிள்ஸ் இருக்குல்ல, எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தண்ணி கலந்து அதை நீங்கள் கொடுக்கலாம் செடிங்களுக்கு. லிக்விட் உரமாக வாரம் ஒரு தடவை அதை கொடுக்கலாம். அதுக்கப்புறமா ரோஸ் மிக்ஸு அந்த மாதிரி நீங்கள் உரங்கள் இருந்ததுன்னா அது போட்டு விடலாம். செடி வந்து ரொம்ப நல்லா வளரும். அது வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டாவே போதும். ரோஸ் மிக்ஸ்லாம் செடி வந்து நல்லா சூப்பராக வளர்ந்துட்டு போகும். இதை வந்து நீங்கள் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டாலும் செடி வந்து கருக ஆரம்பிச்சிரும். ஸோ நான் வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து காலையில் சரியான மழை, ஆனால் செடி பாருங்களேன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் வெயில் அடித்ததுக்கு இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான மழை வந்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த செடிகளுக்கெலாம். பாருங்கள், அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு செடி. ஸோ கண்டினியூஸாக மழை, கிளைமேட்டும் நல்லா இருக்குது, வெயில் இல்லாமல் ஒரு மாட்ரேட்டாக நல்லா இருக்குது. இலைகளும் பாருங்களேன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. காரணம் அதுதான், உரங்கள் தவறாமல் கொடுங்க. உரம் கொடுக்கறது கொஞ்சம் குறைஞ்சாலும் எனக்கும் என்னாகும், அந்த மொட்டுக்கருகள், அந்த நுனிக்கருகள், அதுக்கப்புறம் இலைகள் எல்லாமே சுருங்கி போகிறது எல்லாமே வரும். கரெக்டாக உரம் கொடுத்ததுனால தான் எனக்கு வரல. இதுதான் வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். பன்னீர் ரோஸ் பாருங்கள், லாஸ்ட் டைம் போடும்போது ஒரே ஒரு பூ பூத்து இருந்தது. அதுக்கப்புறம் இது கீழெல்லாம் தளிர் தான் வந்தது. இப்போ பாருங்கள் நல்லா ஹெல்த்தியான தளிராக நிறையா வந்திருக்கு கீழே இருந்து. ஸோ நம்ம கட்டிங்ஸ் வச்சு இவ்வளோ பெருசாக வளர்ந்தது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பன்னீர் ரோஸ் இதுதான். ஸோ இனிமேல் வர்ற கிளைகள் எல்லாமே நல்லா அழகாக ஒரு மொட்டு வைக்கும். இது வந்து நாட்டு ரோஸ். இதுவும் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் இலையெல்லாம் சுருண்ட மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் உரங்கள் போட்டு விட்டதுக்கப்புறம் இப்போ நல்லா இருக்குது. அப்புறம் இந்த வெயில் காலத்தில் எப்படி நம்ம ரீபாட் பண்ணணும் அதை நீங்கள் பாருங்கள். அது மாதிரி செடி புதுசாக வாங்கினாலும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வைங்க, செடி வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ரீபாட் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கோங்க. ஓரத்துலலாம் நல்லா மண்ணை வந்து கிளறி விட்டுருங்க, ஓரமாக இருக்கிற மண்ணை. அதுக்கப்புறம் நம்ம கவுத்துனோம் அப்படின்னா அந்த மண்ணு கலையாமல் அந்த செடி வந்து வளர்ந்துரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரீபாட் பண்ணணும். இப்போ பாருங்கள், மேலேருந்து பாதி மண்ணை அப்படியே நம்ம எடுத்துட்டோம், அந்த செடியோடையே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் ரீபாட் பண்ணணும். அப்போ தான் செடி வந்து டேமேஜ் ஆகுது. அப்புறம் இந்த மண்ணோட அப்படியே வச்சிடாதீங்க, நல்லா கீழே வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மண்ணை திருப்பி உதிரியாக்கி போட போகிறோம்.
ஸோ அப்படியே நம்ம போட்டோம்னா அந்த தொட்டியில் அடைப்பு இருந்தால் இருக்கும், இல்லைன்னா வேர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும் அந்த மண்ணில். ஸோ அதனால தான் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்துகிட்டு வேர் இருந்தால் அந்த வேரெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மண்ணை நீங்கள் போடுங்க. செடி வந்து சூப்பராக வளரும். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம வந்து தொட்டியை வந்து ரீபாட் பண்ணியே ஆகணும். செடி நல்லா வளருது, வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே விடாதீங்க. நம்ம எடுத்துகிட்டு புதுசாக வைக்கும்போது செடி இன்னும் நிறையா ஃப்ரெஷ்ஷாக பூக்கள் பூக்கும், நிறைய கிளைகள் வரும் திருப்பி. அதனால் 2 வருஷத்து தொட்டியில் தானே வைக்கிறோம், அதனால் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். ஸோ நான் காஷ்மீர் ரோஸ் வச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு, அதனால் இப்போ ரீபாட் பண்ணுறேன். ஸோ மழை டைம் கூட நீங்கள் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்து நான் வந்து மழை தண்ணியும் பிடிச்சி வச்சுட்டு தான் ரீபாட் பண்ணுறேன். அப்புறம் எப்போவுமே ரீபாட் பண்ணும்போது எப்சம் சால்ட்டு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன், 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் கலந்து முதல்ல அந்த எப்சம் சால்ட்டு தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நீங்கள் சாதாரண தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஊற்றும் போது தான் ரூட் ஷாக் ஆகாமல் இருக்கும். ஸோ நான் எப்போயுமே இப்படி தான் வைப்பேன். செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ எப்சம் சால்ட்டு வந்து வேருக்கும் கொடுத்துட்டு இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். செடி வந்து ரூட் ஷாக் ஆகாமல் நல்லா சூப்பராக வளரும். செடி வச்சதுக்கப்புறமும் எனக்கு வந்து ஒரு வாட்டமும் இல்லை, செடி நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. வெயில் காலத்தில் நீங்கள் செடி வாங்கினீங்கன்னா இதே மெத்தடில் ரீபாட் பண்ணுங்கள், செடி நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.